அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, புதன்கிழமை தோறும் நடைபெறுகிற இந்த வார கேள்விகள் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். முதலில் யார் அழைக்கிறார், எங்கிருந்து அழைக்கிறார் என்பதை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாங்கள் எமனேஸ்வரம், ராம்நாடு மாவட்டம் எமனேஸ்வரத்துலேருந்து பேசுகிறோம்.
சரிங்கம்மா, கேளுங்க.
ஒத்திக்கு வீடு பிடிக்கக்கூடாது, அது தப்பு, ஹராம் அப்படின்னு சொல்கிறீங்க. வாடகை கொடுக்க முடியாத சூழ்நிலையில என்ன பண்ணலாம்? அதோட லிமிடேஷன் எப்படி? எந்த சூழ்நிலையில ஒத்திக்கு வீடு பிடிக்கலாம்?
என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஒத்திக்கு வீடு பிடிக்கிறது தப்புன்னு சொல்றீங்களே, அப்ப வாடகை கொடுக்க முடியாதவங்க என்ன செய்வாங்க, எந்த மாதிரியாக அதுல சலுகைகள் எதுவும் இருக்குதா என்னன்னு விவரம் கேட்குறாங்க. ஒத்திக்கு வீடு பிடிக்க கூடாது, குடியிருக்க கூடாதுன்னு நாம சொல்றோம். காரணம் என்னன்னு கேட்டா, அதுல வட்டி சம்பந்தப்பட்டிருக்கிறது. வட்டியை நமக்கு தெரியும், மார்க்கத்துல ரொம்ப பெரிய பாவமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம். அப்போ கடுமையான பாவம், பெரிய பாவம் நல்லா எச்சரிச்ச ஒன்றை போய் நம்ம எப்படி செய்யறது? நமக்கு அதனால பொருளாதார ரீதியாக லாபம் கிடைக்கிறது என்பதற்காக வேண்டி ஒத்திக்கு வீடு பிடிச்சா அப்ப மறுமையில ஒரு பெரிய குற்றவாளியாக நம்ம ஆயிடுவோம்ல. ஒருத்தர்ட்ட நாம ஒரு பணத்தை கொடுக்குறோம், ஒரு பெரிய தொகையை கொடுக்குறோம். தொகையை கொடுத்துட்டு 2 வருஷமோ 3 வருஷமோ 5 வருஷமோ ஒரு ஒப்பந்தம் போட்டு அத்தனை வருஷத்துக்கு குடியிருக்கிறோம். குடியிருந்து முடிச்சதுக்கு பிறகு நம்ம கொடுத்த பணத்தை வாங்கிட்டு திரும்ப போயிடுறோம். இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, நாம ஒரு வீட்டுல குடியிருந்தோமே, அவருக்கு நாம என்ன கொடுத்தோம்? நிஜமா சொல்றதா இருந்தா ஒன்னும் கொடுக்கல. வட்டி கணக்குப்படி சொல்றதா இருந்தா பெரிய தொகையை கொடுத்துருக்குறோம், ஒரு பெரிய தொகையை கொடுத்துருக்குறோம். அதுக்கு மாசாந்திரம் ஒரு இத்தனை பெர்சன்டேஜ் வட்டின்னு கணக்கு போட்டு பார்த்தா அப்ப 5 வருஷத்துக்கு இவ்வளவு ரூபா ஆகுது, அப்ப இந்த வீட்டுக்கு பெருமதியானதுதான். அந்த வட்டி கணக்குனால தான் நாம அதை பயன்படுத்தி இருக்கிறோம். மார்க்கத்துல வட்டி குற்றம்னு சொன்னதுக்கு பிறகு அதை எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி வந்தாலும் நம்ம அதை தவிர்க்கத்தான் விரும்பணும். வேற வழியே இல்லை, இதை விட்டா வேற வாழ்க்கைக்கு சோர்ஸ் கிடையாது, நம்ம வாழ்க்கையை இழந்து நிற்போம், உயிரே இழப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய நெருக்கடிக்கு ஒருத்தன் தள்ளப்படும் பொழுது மார்க்கத்துல தடுக்கப்பட்ட எல்லாமே ஹலால் ஆயிரும். அப்படி ஒரு நெருக்கடியை சந்திச்சா தான் இதை அனுமதிக்க முடியுமே தவிர மற்றபடி நாம சாதாரணமாக ஒத்திக்கு வீடு பிடித்தல் என்பது மார்க்கத்துல கூடாது. வட்டிங்கிறது அதுல கலப்பு இருக்கிறதுனால நீங்க மாற்று வழியை சிந்திங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க ஒரு பெரிய தொகையை கொண்டு கொடுக்குறீங்க, அறிவுபூர்வமா சிந்திச்சு பார்த்தா கூட இதுல உங்களுக்கு நஷ்டம் தான், லாபம்லாம் ஒண்ணும் கிடையாது. லாபம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுது, நிஜமா லாபம் கிடையாது. இப்போ ஒரு 5 லட்ச ரூபாய் கொண்டு போய் கொடுக்குறீங்க, 5 வருஷ காலத்துக்கு அவர் கையில அந்த 5 லட்ச ரூபாய் இருக்குது. நீங்க திரும்ப 5 வருஷம் முடிஞ்ச பிறகு 5 லட்ச ரூபாய் வாங்கிட்டு வர்றீங்களே, ரெண்டையும் நீங்க ஒப்பிட்டு பார்த்தால் ஆரம்பத்துல 5 வருஷத்துக்கு முன்னாடி 5 லட்சம் ரூபாய் கொடுக்கும் பொழுது அதுக்கு என்ன மதிப்பு இருந்துச்சோ அந்த மதிப்பு அடுத்த 5 வருஷம் கழிச்ச பிறகு இருக்காது. ஏன்னா காலங்கள் செல்ல செல்ல பண மதிப்பு வித்தியாசமாகிக்கிட்டே வருது இல்ல. 5 வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை கிராம் தங்கம்